வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து ப்ரோக்ராம் திருவண்ணாமலையில். இந்த ப்ரோக்ராம் கொடுத்த பவர் பிரகாஷ் மற்றும் சிம்பு மதன் அவங்க கூட வந்திருக்கோம். இப்போ ப்ரோக்ராம் நல்லா ரெடி ஆகிட்டேன், நான் ரெடி ஆகிட்டேன் மேக்கப் போட்டுன்னு. இப்போ அடுத்து எங்கள் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம நண்பர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க பார்க்கலாமா? பக்கத்தில் சிவாஜி அந்தோனி, அப்புறம் வந்து நம்ம அஜித் செந்தில் மேக்கப் போட்டுன்னு இருக்காங்க. நான் போட்டு முடிச்சிட்டேன். அடுத்து கலை நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகிடும். திருவண்ணாமலை ஊர் சூப்பராக இருக்குங்க. காலை அப்படியே ஒரு வாக்கு மேலே போயிட்டு வந்தேன். இங்கே பாருங்க, மேக்கப் போட்டுன்னு இருக்கு. நம்ம சிவாஜி அந்தோனி எங்கன்னு பார்த்தா எங்கள் சைடில் உட்காந்துருக்காரு. வணக்கண்ணா. வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? மேக்கப் போட்டுன்னு இருக்காரு. போடுங்கண்ணா போடுங்கண்ணா. வணக்கம் வணக்கம் செந்தில்.
ஆ வணக்கண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இருக்கீங்களா?
எல்லாரும் டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா?
நான் கேட்கறதே ஒரு கேட்டேன். Right, okay okay.
Love you, love you.
Right, okay. Makeup போட்டுட்டு நகல் கலைஞரோட மேக்கப் செட்டெல்லாம் பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு பார்த்தீங்களா?
Anna ah ஓகேண்ணா.
இப்படிதான் இருக்கு. எல்லாம் தான் அப்படி தான். கலைக்காகவே இவங்கெல்லாம் வாழ்ந்தவங்க கிட்டத்தட்ட. ஆனால் எத்தனை வருஷம்னா நீங்கள் இதில் இருக்கீங்க? இந்த லைன் நாற்பது வருஷமாக இந்த லைன்லேயே தான் அவர் இருக்கார்.
நாற்பது நாற்பது
சின்ன வயசுலேருந்து வந்துட்டார். நிறைய டிவி சீரியல்லாம் இவரை பார்த்துருப்பீங்க. சினிமாவில் நான் கடவுள் படத்தெல்லாம் நடிச்சிருக்கேன். நான் கடவுளில் வந்து சிவாஜி சார் வந்து ஒரு ஜெயிலில் வந்து டான்ஸ் ஆடுவார் தெரியுங்களா? நம்ம தலைவர் தான். நிறைய படம் நிறைய நாடகம் நடிச்சிருக்காரு. நாற்பது வருஷம் நான் பார்த்துங்க எவ்வளோ சீனியர் இருப்பார். லவ் யூண்ணா ஸோ மச்ண்ணா, லவ் you love you. அப்படியே சிவாஜி சார் கெட்டப்பில் ஒன்று மாடுவார். இன்னும் எத்தனை வருஷமா இருக்கிறதா?
நான் இருபது வருஷமா இருக்கேன்.
இருபது வருஷமா இந்த ஃபீல்டே தான் இருக்கிற போல. பெரிய விஷயம்ப்பா. நான்லாம் இப்போ வந்து ரெண்டு மூணு வருஷம் தான் வரும்.
அப்புறம்
நீங்கள் இவங்கெல்லாம் சீனியர், நான் junior. Okay okay, program start ஆயிடுச்சு, போய் பார்க்கலாம். தலைவர் ரெடி ஆயிட்டாரு. அடுத்து நான் போனோம், அடுத்து இவர் போனோம். போயிடலாமா? நம்ம தலைவர் ரெடி ஆயிட்டாரு பாருங்க. அடி என்னடி ராக்கம்மா நெருப்பு என் நெஞ்சு, வேற லெவல், சூப்பர் தான். அடுத்த ப்ரோக்ராம் போறாரு. அடுத்து தலை தலை உள்ள ரெடி ஆயிட்டு இருக்காரு. இந்த வராரு பாருங்க சார் தான் உங்க சாங்ஸ். வணக்கம் தலை, வேற லெவல் இருக்கீங்க தலை.
ஆ வணக்கம். Thank you, thank you, love you.
super super, சாம சார். அப்படியே பாருங்க நீட்டாவா. நம்முடைய நகல் நட்சத்திர சொந்தங்கள் உங்ககிட்ட விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. தலை
ஹாப்பி பொங்கல்.
இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய அன்பு பொங்க, அறிவு பொங்க, பாசம் பொங்க, பண்பு பொங்க, வீரம் பொங்க, வெற்றி பொங்க இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க.
Happy Pongal.
Thank you. இன்னைக்கு நம்ம சிம்பு மதன் என்ன கெட்டப்ல மாறி இருக்காரு பாருங்க. ஆ
அனைவருக்கும் வணக்கம்.
ஏன் விஸ்வா சொன்ன விஸ்வா வருவான்.
அனைத்து மக்களும் இன்று போல என்றும் பல்லாண்டு காலம் சந்தோஷமா வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன்.
ஆமா, அதேதான் அதேதான்
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you. இன்னைக்கு ப்ரோக்ராம் எப்படி நடந்துச்சு தலைவா?
அதேதான்.
அருமையாக இருக்குது தலைவா. அடாடாடாடாடா, நடன கலைஞர்கள்லேருந்து நகல் கலைஞர் வரைக்கும்
சும்மா ஒரு இங்கிலீஷ் கார்ட்டூன் தான் ஓன் ஆக்ட்
ம்
பட்டையை கிளப்பிட்டாங்க.
பண்ணுவாரு. அது
ஆமாம், நம்ம திருவண்ணாமலையில் நம்ம அருணை அண்ணாச்சி முருகேசன் அண்ணாச்சி அவங்களோட நிகழ்ச்சினாலே வேற லெவல். அதுவும் நம்ம S P events master power Prakash அருமையாக பண்ணியிருந்தார். உண்மையிலே நகல் நட்சத்திரங்கள், நடன நட்சத்திரங்கள் அவ்வளோ பேருக்கு வாய்ப்பு கொடுத்த நம்ம அண்ணாச்சிக்கும் சரி பவர் பிரகாஷுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அனைவரும் இன்று போல என்றும் வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன், பல்லாண்டு காலம்.
ம் நம்ம ஒரு டயலாக் நான் அடுக்கு தொடரில் பேசுவேன், இவர் அடுக்காமையே பேசுவார். அதுதான் எம்ஜிஆர் அந்த டிஆர். நன்றி, வணக்கம். Thank you.
நிறைய யூடியூப்ல பார்க்கலாம் அவங்களா. நம்ம திருவண்ணாமலை நிகழ்ச்சி கூட நேற்று ராத்திரி வந்ததுல இருந்து போட்டுட்டு இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஷோலாம் சூப்பராக முடிஞ்சிச்சு. இன்றைக்கி நம்மளோட சப்ஸ்கிரைபர் கூட சொல்லலாம், நம்மளோட சிஸ்டர், உங்கள் தங்கச்சி, நம்ம அண்ணாச்சியோடைய ஒய்ஃபு. இவங்க நம்ம தம்பியை ரொம்ப கேட்டாங்க வந்தோடனே. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக. கண்டிப்பாக நீங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வாங்க. சென்னை வந்தீங்கன்னா மறக்காமல் வீட்டுக்கு வாங்க. நான் வேளச்சேரியில் தான் இருக்கேன். வரீங்களா?
பார்க்குறேன்.
நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்து தான் இருக்கீங்க இல்லையா?
அவங்களோட பொண்ணு அவங்க அண்ணன் அண்ணனோட வ- வ- பொண்ணு அவங்க.
ஆ ரைட், ஓகே okay okay okay.
அப்புறம் அவங்க ஃபேமிலி
பேரன் நல்லா இருக்கானா? உன் பேரன்
நல்லா இருக்காங்க, பரவாயில்ல.
அப்படியே உள்ள அப்படியே கே காருக்குள்ள ஒரு என்ட்ரி போட்டுருங்க.
பேரை முத கொண்டு தெரிஞ்சு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டுக்கு வரீங்க, ஓகேங்களா? Thank you. எல்லாருக்கும் பாய்மா. பாய் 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 பாய்.
அவங்களே அப்படியே ஒரு இது வச்சுருங்க.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில். கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. Okay, thank you thank you.
கேட்டதை சொல்லுங்க.
ஆ ஓகேம்மா. ஓகே, அப்புறம் நல்ல நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக அண்ணாச்சியோட ஒய்ஃப் தான் இவங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் போல இருக்குது. சூரிய ரொம்ப கேட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கே போனால் நம்ம தம்பியை கேட்குறாங்களே, அந்த ஒரு சந்தோஷமாக நம்மளுக்கு போதும். ஓகேங்களா? Thank you. இப்போ நேராக சென்னை வேனில் ஏறிட்டு.